நீங்க பார்க்குற இந்த அலங்காரம் ஏதோ காலையில பண்ண மாதிரி இருக்கும். நானும் அப்படிதான் நினைச்சேன். வந்து பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஓரத்துலேயே சாமி இருக்கிறதுனால காலையில யாரோ வந்து பூஜை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் ஒரு ஐந்து நாளைக்கு முன்னாடி இவங்களும் இவங்களோட தங்கையாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, கிட்டத்தட்ட ஐந்து நாள் ஆகுதுங்க இந்த அலங்காரத்தை பண்ணி. வில்வேலை பறிக்கிறதுக்காக போனவங்க அங்கே இருக்க இந்த பூக்கள்லாம் வச்சு சாமி எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருக்கிறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகியும் வந்து பார்த்தீங்கன்னா பூவும் வாடலை, இங்கே இருக்கிற வில்வ இலையும் வாடலை. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம். இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடைந்த நிலையில இங்கே இருக்கு பாருங்க. ஒரு ஆவுடை வந்து ஒற்றை ஆவுடையா இருக்கு. அந்த ஒற்றை ஆவுடையுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டா உடைந்த நிலையில இருக்கு. இவங்க நமக்கு வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க, அண்ணா எங்களுக்கு வந்து இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே ஊர்ல ரொம்ப அழகான ஒரு பழமையான ஒரு சிவன் ஆலயம் கூட இருக்கு. இந்த சாமி கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு அம்மன் ஆலயம் இருக்கு. பக்கத்துல தான் மெயின் சாலையிலே எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஊர்க்காரங்கள்ட்ட நம்ம வந்து இனிமேல் பேச போறோம். பேசிட்டு கூடிய விரைவில் இதே இடத்துல இவருக்கு ஒரு மேற்கூரை அமைச்சு ரொம்ப அழகாவே பண்ணலாம். ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆவுடை பாருங்க, ஒரு பெரிய சிவலிங்கம் நின்ற நிலையில எவ்வளோ அழகான ஒரு என்ன உயரம் பாருங்க. ஆவுடையில இருந்து இவ்வளோ அழகான ஒரு சிவலிங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ண பூஜை இன்னைக்கு காலையில பண்ண மாதிரி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ ஏதோ ஒரு விசேஷம் இருக்கும். கூடிய விரைவில் ஒரு நல்லதை பண்ணுவோம். பண்ருட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த பன்ருட்டிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதா thirasu அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இந்த சிவலிங்கம் இருக்கு. முடிஞ்சா பகிருங்க, இந்த ஊர் மக்கள் அனைத்து ஊர் மக்களும் பார்க்கட்டும். அலங்காரம் பண்ணி ஒரு வாரம் கழிச்சும் இன்னைக்கு காலையில பண்ண மாதிரி இருக்குன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் கூடிய விரைவில் நல்லதே நடக்கட்டும். சிவ சிவா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி.
என் தங்கச்சி தான் வந்து சொன்னாங்க, எனக்கு இந்த கோவில் இந்த இடத்துல இது போல் சாமி எடுத்து வெளியே வச்சுருக்காங்கன்னு எனக்கு அவங்க அவங்க தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க சென்னையில் இருக்கும்போது. சரி நான் ஊருக்கு போனால் நான் போய் அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே போல் நான் வந்தேன், பார்த்தேன். பார்த்த உடனே அண்ணனுடைய சேனல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சேனல்லேருந்து நம்பர் எடுத்து அண்ணாவுக்கு இது போல் இன்ஃபார்ம் பண்ணேன்னா இது போல் இருக்குதுண்ணா கொஞ்சம் சொ சொன்னதுக்கப்புறம் சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நான் மறுபடியும் எனக்கு ஊருக்கு வரணுன்ற தோணதுனால கிளம்பி வந்த இடத்துல மறுபடியும் போய் சாமியை பார்க்கலான்னு தோணுச்சு. வரணும், சரி சாமிக்கு போனால் ஒரு அலங்கார பூஜைலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வில்வ இலையை மட்டும்தான் நாங்கள் தேடி ஒரு இடத்துக்கு போனோம். ஆனால் அந்த இடத்துல இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் போனோம். போன மாதிரி அந்த இடத்துல வில்வ இலையும் எங்களுக்கு கிடைச்சது. அது இல்லாமல் எனக்கு ம- மற்ற எல்லா பூவுமே எனக்கு அங்கே கிடைச்சது. அதை விட பெரிய சந்தோஷம்னா அந்த இடத்துலையும் நாங்கள் ஒரு சிவலிங்கம், மிகப்பெரிய சிவலிங்கத்தை பார்த்தோம். அந்த ஊர் வந்து தட்டாம்பாளையம். அந்த ஊரில் தான் போயிட்டு அந்த சாமியை பார்த்தோம். அந்த சாமியையும் கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு கிளம்பி ரிட்டன் வீட்டுக்கு வந்து மாலை எல்லாம் கட்டி பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு ரிட்டன் வந்து சாமியை அலங்காரம் பண்ணிட்டு மறுபடியும் அண்ணா கிட்ட, அண்ணா இது போல் பண்ணியிருக்கணும்னு சொன்னேன். அவங்களும் அருமை நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு போனோம். எனக்கு இந்த சிவலிங்கத்தை எனக்கு இந்த இடத்துல இல்லைனாலும் வேற எங்கேயாவது ஒரு கோவிலாக அமைச்சு எல்லாரும் வழி வழிபாடு நடத்துனாங்கன்னா எனக்கு அது போதும். அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு என் தங்கச்சிக்கும்.
கண்டிப்பா நடக்குமா. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இங்க பாருங்க, மேல வச்ச அந்த பூ கூட வாடலைங்க.